ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் எம்பி திடீர் ஆய்வு. நோயாளிகளிடம் உரிய சிகிச்சை அளிக்கப்படுகிறதா என கேட்டறிந்தார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பழைய பேருந்து நிலையம் அருகே ராசிபுரம் அரசு மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. ராசிபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள், விவசாயிகள் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இந்நிலையில் ராசிபுரம் அரசு மருத்துவமனைக்கு நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மருத்துவ பார்க்க வந்த நோயாளிகளிடம் உரிய சிகிச்சை அளிக்கப்படுகிறதா என கேட்டறிந்தார். அப்போது பெண் நோயாளி ஒருவர் சில நேரம் மருந்துகள் இல்லை என்கின்றனர் என்றார். அப்போது MP Chinraj தனது மொபைல் எண்ணை எழுதி கொடுத்து உரிய மருந்துகள் இல்லாத போது தன்னை அழைக்கும்படி தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மருத்துவ பணியாளர்களிடம் போதுமான மருந்துகள் இருப்பு இருக்கிறதா எனவும், ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பெரும்பாலான மக்கள் விவசாயிகள் என்பதால் பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் தாக்கும் போது அதற்கு உரிய விஷ மருந்துகள் இருக்கிறதா எனவும் கேட்டறிந்தார். ராசிபுரம் நகர் பகுதி முழுவதும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு எம்பியை கண்டா வர சொல்லுங்க என போஸ்டர் ஒட்டியிருந்த நிலையில் ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் எம்பி திடீர் ஆய்வு மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது.